அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா லைலத் கத்ர் இரவு, அதாவது ஒற்றைப்படை இரவுகளை நம்ம செய்ய வேண்டிய அமுல்களும் அதற்கு நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் என்னங்கிறது இன்ஷால்லா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்ற விஷயமும் அதில் உள்ள நன்மைகளை நீங்கள் அடைய முடியும் இன்ஷால்லா. அதாவது இந்த லைலத்து கத்ர் இரவு 10ல் நம்ம இன்ஷால்லா இருக்கோம். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்து கத்ர் இரவு காமிக்கப்பட்ட போது அதை சொல்லுவதற்காக வெளியே வந்தாங்க. அப்போ இரண்டு சகாபாக்கள் சண்டையிடுவதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் அது அவருக்கு என்ன செஞ்சார், மறைக்கப்பட்டு விட்டது. அப்போ சொன்னாங்க, லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் இந்த 10 நாளில் வந்து தேடிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒற்றைப்படை இரவில் வந்து நீங்கள் தேடிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த ஒற்றைப்படை இரவுகளை நம்ம என்னென்ன அமுல்கள் செய்யலாங்கிறது இன்ஷால்லா ஒன்றொன்றாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கேட்டிங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதாவது ரமலான் உங்களுக்கு சிறந்த ஒரு மாதம் வந்திருக்கு, அதில் 1000 மாதங்கள சிறந்த ஒரு இரவு இருக்குது. அந்த இரவில் யார் வந்து நின்று வணங்குறார்களோ அவர்கள் 83 வருடங்கள் நின்று வணங்க நன்மை பெற்று விடுவார் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ என்னைக்கு வந்து லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கும் நமக்கு தெரியாது, அல்லாஹ் ஒருவனே அறியக்கூடியவனாக இருக்கேன். அதனால் அந்த ஒற்றைப்படை இரவுல நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். 21, 23, 25, 27, 29 இன்ஷால்லா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒற்றைப்படை இரவில் இருக்கோம். இன்று இரவு பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மக்ரிப்லேருந்து இந்த அமுல்களை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். மக்ரிப் தொழுகை முடிச்சுட்டு நம்ம நோம்பெல்லாம் திறந்து முடித்து கொஞ்சம் நேரம் சிறிது நேரம் நம்ம உட்காந்து நம்ம குரானை ஓதுனோம்னா, யார் வந்து குரானை வந்து அதுக்கு முடிஞ்ச அளவு ஒரு ஐநாவது நம்ம ஓதுனோம்னா அன்னைக்கு அது லைலத்து கத்ர் இரவாக இருந்தால் 83 வருடங்கள் குரானை ஓதிய நன்மையை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா திக்ரு செய்கிறது. திக்ரை நமக்கு தெரிஞ்ச திக்ரு எவ்வளவோ திக்ருகள் நன்மையான திக்ருகள் இருக்குது. அந்த திக்ருகளை நம்ம செஞ்சோம்னா அதுக்கும் நம்ம 83 வருடங்கள் திக்ரு செஞ்ச நன்மையை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு தர்றான். அடுத்து நம்ம இசா தொழுகை, இசா தொழுகையெல்லாம் நம்ம தொழுதுட்டு வித்ரு தொழுகிறதுக்கு முன்னுக்கு 2 ரக்காயத்து நபில், அதாவது லைலத்துல் கத்ர் இரவு நபில் நிய்யத்து வச்சு நம்ம தொழுதோம்னா அந்த 2 ரக்காயத்து நபில் தொழுகிறதுக்கு அன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால் 83 வருடங்கள் நம்ம நின்று வணங்கின நன்மை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து நம்ம தஹஜத் தொழுகக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். தஹஜத் தொழுகை மிகவும் நன்மையான தொழுகை. நம்ம சஹருக்கு எந்திரிக்கிறப்ப தஹஜத் தொழுகை நம்ம 4 ரக்காய் தொழுதோம்னா நபில் அன்னைக்கு அது லைலத்துக்கு அது இரவா இருந்துக்க பட்சத்தில் நம்ம 83 வருடங்கள் தஹஜத் தொழுத நன்மையை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான்.
அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா தானம் தர்மங்களை அன்றைக்கி நம்ம அதிகமாக செய்கிறது. இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நம்மளால் முடிஞ்ச நம்ம அதிக அதிகமாக செய்யணும்ல. ஜக்காத்து கடமை இருந்தால் ஜக்காத்து கொடுக்கலாம். இல்லை நம்ம ஒரு பேரித்தம்பளமோ ஒரு தண்ணியோ ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம என்ன செய்யலாம், கொடுத்து நம்ம அந்த நன்மையை பெறக்கூடியவங்களாக இருக்கணும். 83 வருடங்கள் நம்ம தர்மம் செய்த நன்மையும் சதக்கா செய்த நன்மையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது, அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு இஸ்திஃபார் 3 முறையாச்சும் தேடுவது. ஏன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ்ட்ட வந்து இது கடைசியில் வந்து நம்ம அல்லாஹ்ட்ட வந்து அதிக அதிகமாக என்ன செய்யணும், பாவ மன்னிப்பை தேடக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ நம்ம பாவ மன்னிப்பு அல்லாஹ்ட்ட கேட்டோம்னா 83 வருடங்கள் வந்து அல்லாஹ்ட்ட நம்ம பாவ மன்னிப்பு தேடின நான் பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கேன். அடுத்து ஏழாவது பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எத்தனையோ முறை நம்ம சொல்ல வேண்டியது. நமக்கு எவ்வளோ நியாமத்துக்களையும் எவ்வளோ உடல் ஆரோக்கியங்களையும் நம்ம வாழ்கிறதுக்கு வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தி கொடுத்த அல்லாஹ் ரஹ்மானுக்கு நம்ம அதிக அதிகமாக என்ன செய்யறது, நன்றி செலுத்துறது. அப்படி நம்ம நன்றி செலுத்துறதுனால 83 வருடங்கள் அல்லாஹ்க்கு நம்ம நன்றி செலுத்துகிற நன்மையும் நம்ம என்ன செய்யறோம், பெறக்கூடியவங்களாக இருக்கோம். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை ஓதுவது. ஒரு முறை சலவாத்து ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10 முறை அருள்மழை பொழிகின்றார். அப்போ இந்த லைலத் கத்ர் இரவுல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது குறைந்தது 100 முறையாவது சலவாத்து ஓதுனோம்னா நம்ம 83 வருடங்கள் சலவாத்து ஓதுன நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடியவனாக இருக்கான். அடுத்து ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடைசி 10ல் ஓதக்கூடிய இந்த துவாவை அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் ஓதுறது. பத்தாவது கேட்டிங்கன்னா நம்ம தேவையை, இம்மை தேவை, மறுமை தேவை, எவ்வளவோ தேவைகள் நமக்கு இருக்குது. அத்தனை தேவைகளையும் நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்விடத்தில் இரு கரங்களை ஏந்தி நம்ம பாவத்தை மன்னிக்க சொல்லி நம்மளுக்கு தேவைகள் அல்லாஹ்விடத்தில் அழுது கண்ணீர் மழுங்க நம்ம என்ன செய்யறது, கேட்குறது. அப்போ நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 83 வருடங்கள் நம்ம துவா செய்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இரவுகள் வந்து சிறந்த இரவுகளாக இருக்குது. எந்த இரவில் லைலத்து கத்ர் இரவு இருக்குன்னு அல்லாஹ் ஒருவனும் அல்லாஹ்வின் தூது அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கான். அதனால் நம்ம பெரிய பெரிய அமல்கள் நம்மளால் செய்ய முடியலன்னா கூட சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு இரவுலையும் ஒவ்வொன்றையும் நம்ம இந்த 10 விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஒன்று, இரவில் இசாக்கு பிறகு 2 ரக்காத் நபில் தொழுவது, தஹஜ்ஜத் தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, தர்மம் செய்வது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, பாவ மன்னிப்பு கேட்பது, சலவாத்து ஓதுவது, கடைசி 10ல் ஓதுற துவாவை ஓதுறது, அதிகமாக துவா செய்து என்று பிரித்து கொண்டு நம்மளால் என்னென்ன முடியுதோ அந்த விஷயங்களை நம்ம செய்து லைலத்து கத்ர் இரவில் நின்று வணங்கின நன்மையை நம்ம பெறக்கூடியவங்களாக இருக்கணும். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஒரு மனிதர் வந்து லைலத்துல் கத்ர் இரவை வந்து அடைஞ்சு அதில் வந்து அவர் நன்மையை வந்து சம்பாரிச்சிட்டாரோ அவர் அன்று பிறந்த பாலகன் போல் ஆகிவிடுகிறார் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க.
இஸ்திஃபார் செய்கிற மால்சோட அன்று பிறந்த நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம் அல்லாட்ட. அன்றைக்கு பிறந்த குழந்தைய மாதிரி நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இரவுகளை மிஸ் பண்ணிடாமல் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம என்ன செய்யணும்? 26ஆம் கிழமை அன்னைக்கு தான் 27 நம்ம எதிர்பார்க்காம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒற்றைப்படை இரவுகளை நம்ம நன்மைகளை சம்பாதிக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தால இந்த ஒற்றைப்படை இரவுகளை அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருள்வானா என்று துவா செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் மேலும் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.